தீப்பெட்டி ஆலைகளின் வேலைநிறுத்தம் தற்பொழுது தொடங்கியிருக்கிறது. GST உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் தீப்பெட்டி ஆலையை நடத்த முடியாத சூழல் நிலவுவதால் வேதனை தெரிவிக்கின்றனர். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் மாரியப்பன். மாரியப்பன், தீப்பெட்டி ஆலைகள் வேலைநிறுத்தம் தொடங்கியிருக்கிறது. ஊழியர்கள், தீப்பெட்டி ஆலை நடத்துபவர்கள் என்ன காரணிகள் சொல்றாங்க, அவர்களுடைய கோரிக்கைகள் என்ன?
அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தில் மற்றும் கோவில்பட்டி, கழுகுமலை, எட்டயபுரம், விளாத்திகுளம், இளையசேந்தல், கடலியூர் போன்ற பகுதியில் 600க்கும் மேற்பட்ட தீப்பெட்டி தொழிற்சாலைகளும் 1000க்கும் மேற்பட்ட சார்பு தொழிற்சாலைகளும் ஈடுபட்டு வருகிறது. இதில் மற்றும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் 4 லட்சம் தொழிலாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு தயாரிக்கப்படும் தீப்பெட்டி வெளிநாடுகளுக்கும் வெளிமாநிலத்துக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்நிலையில் ரூபாய் 20 ரூபாய்க்கு கீழ் விற்கப்படும் சிகரெட் லைட்டர்களை விற்பனை செய்ய மத்திய அரசு ஏற்கனவே தடை விதித்துள்ள போதிலும் கள்ளச்சந்தையில் இந்த சிகரெட் லைட்டர்கள் விற்பனை செய்யப்படுவதால் தொழிலை தொடர்ந்து செய்ய முடியாததால் தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறுகின்றனர். மேலும் ஏற்கனவே GST மூலப்பொருட்களின் விலையேற்றம் காரணமாக உற்பத்தியை செய்ய முடியாத சூழ்நிலையில் இந்த சிகரெட் லைட்டர்கள் மேலும் பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் இதற்கு உடனடியாக நிரந்தர தீர்வு காண வேண்டும் எனவும் இந்த தீப்பெட்டி உற்பத்தியாளர்கள் கூறுகின்றனர். இன்று இப்போது வேலை நிறுத்தம் காரணமாக ஒரு நாளைக்கு 6 கோடி ரூபாய்க்கு மேல் விற்பனை பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக விற்பனையாளர்கள் கூறுகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.